Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
வீட்டி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் இறந்த முன்னோர்களுக்கு செய்யும் முக்கியமான விரதம் ஆடி அமாவாசை வருகிறது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இப்படி மூன்று அமாவாசைகள் இருக்கின்றன. அதில முக்கியமானது ஆடி அமாவாசை. தாய்க்கு சித்ரா பருவமும் தகப்பனுக்கு ஆடி அமாவாசை விரதமும் கட்டாய பிள்ளைகள் பிடிக்க வேண்டிய முக்கியமான விரதமாகும். பித்திருக்களின் கடமையை யார் செய்ய மறக்கிறார்களோ அவர்களை பித்திரு தோஷம் வாழை வாழை அடியாக தொடரும். தயவு செய்து உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு சிறுதானம் அன்றாடம் செய்து எள்ளும் நீரும் வைத்து உங்கள் இறந்த தாயை தகப்பனை நினைத்து ஆண்டுதோறும் வணங்கி அவர்களின் ஆசீர்வாதம் வேண்டவனும். நீங்கள் பெறக்கூடாத சாபங்கள் மூன்று. அதில் குலதெய்வ சாபம்,
மாட்டிருக்கு. என் நடுவுல உன் போட்டோ மட்டும் பெருசா மாட்டிருக்கு. ஏன்னா நீதான் எனக்கு ஒரே கடவுள். உன்னை பார்க்கணுங்கிறதுக்கு தானே இந்த காட்டு கோயிலுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோம். நீ மட்டும்தான் கிடைக்கல.
எந்த சொத்து வேணாம் அம்மா, அம்மா, எங்க அம்மா எதுவும் பண்ணிடாதீங்க ப்ளீஸ். உங்க கட்டு ஏற எப்படி ரெண்டாவது ப்ளீஸ். எங்க அம்மா விட்டுருங்க. எனக்கு இருக்கிறது ஒரே அம்மா தான்.
குரு சாபம், பித்திரு சாபம் ஆகும்.
நீ நீ தான் சொல்ல சொன்னியா?
சார் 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 தேவையில்லாம மேல கை வைக்காதீங்க சார்.
அவன் அடிங்க சார். வச்சா என்னடா பண்ணுவ?
சா விட்டு போயிடுவேன் சார். தொட்டீங்கன்னா நீங்களும் குளிக்கணும். உங்க நல்லதான் சார் சொல்றேன்.
வாங்க my super டிப்ஸுக்கு போவோம். இந்த முறை நாலாம் திகதி ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருகிறது ஆடி அமாவாசை. முதல் நாளே வீடு வாசல் எல்லாம் துப்புரவாக்கி சாமி படங்களுக்கு விபூதி சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து விளக்குக்கும் வைத்து பின் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு மரக்கறி எல்லாம் வேண்டவும். மரக்கறியில் முக்கியமாக பாவக்காய், காந்தோட்டிங்காய், கீரை இருக்க வேணும். மறுநாள் தலைக்கு குளித்து முன்னோர்கள் படத்துக்கு விபூதி சந்தனம் குங்குமம் பூ எள்ளு நீர் வைத்து, அதாவது ஒரு டம்ளர் தண்ணிக்குள் கொஞ்சம் எள்ளு போட்டு வைக்க வேணும். வைத்து விளக்கு ஏற்றி விட்டு பின் உங்கள் வழமையான விளக்கை ஏற்றி பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி சமையலை தொடங்கலாம். உங்களால் தனிய தனிய சமைக்க முடியாவிட்டாலும் ஒரே அடியா குளியல் சோறும் சமைக்கலாம், அல்லது சாம்பார் சோறாகவும் வைக்கலாம்.
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
எல்லாம் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு செய்யலாம். உங்களிடம் வசதி இருந்தால் பாயாசம் படைகளும் செய்யலாம். பெண்கள் தகப்பன் இல்லாமல் இருந்தால், கணவர் இருந்தால் விரதமாக இருக்காமல் மிகுதியெல்லாம் செய்யலாம். எள்ளு நீர் வைக்காமல் விடுவது நல்லது. ஒரு டம்ளர் நீரில் எள்ளு போட்டு வைத்து படைத்த பின் கொஞ்சம் உணவை கிள்ளி காகத்துக்கு கொடுக்கலாம்.
போய் காக்காவை கூப்பிட்டு சாப்பாடு வச்சுட்டு வா.
சரிங்க. காக்கா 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 கா.
குமுதாமா காக்காக்கு சோறு வச்சிட்டாங்க, குமுதாமா காக்காக்கு சோறு வச்சிட்டாங்க, காக்கா ஓடியாங்க, காக்கா காக்கா.
குரங்க,
ம் ம்
யாராவது காக்காவுக்கு வச்ச சாப்பாடு இப்படி தின்னுவாங்களா?
மனுஷன் தின்னுவான அந்த சோறை?
பசுவுக்கும் கொடுக்க முடிந்தால் கொடுக்கவும். எள்ளு நீரை கால்படாத இடத்தில் எள்ளு முளைக்காதவாறு ஊற்றிவிடவும். தயவு செய்து வீட்டில் அந்த அன்று கோலம் போடக்கூடாது. நீங்கள் கோயில்களுக்கு சென்று தர்ப்பணம் கட்டாயம் கொடுக்கவும். கீரிமலை இவ்வாறு கோயில்களுக்கு கிட்ட உள்ள கடற்கரையில் நிறைய அந்தணர்கள் இதற்காக இருந்து பூஜைகள் செய்வார்கள். அவர்களுக்கு உங்களால் இயன்ற தர்ப்பணத்தை கொடுத்து ஆசீர்வாதம் வேண்டவும். நீங்கள் இருக்கும் இடத்தில் இவ்வாறு செய்ய வசதி கிடைக்காவிட்டாலும் நீங்கள் விரதம் இருந்து உங்களால் இயன்றதை கஷ்டப்பட்டவர்களுக்கு கொடுத்து முன்னோர்களிடம் ஆசி பெறலாம். இக்காலத்தில் எத்தனையோ பிள்ளைகள் எவ்வளவோ பெற்று வளர்த்த தாய் தந்தையை முதியவர் இல்லங்களில் சேர்த்தும் சேர்க்காமலும் தவிக்க விட்டு வெளியூர் சென்று விடுவார்கள்.
தயவு செய்து பாவத்தில் பெரிய பாவம் பெற்றவர்களை தவிக்க விடுவது. பெற்றோர்களுக்கு சொல்லுவேன், உங்கள் பிள்ளைகள் உங்களை நினைக்கும் போல் நீங்களும் நடந்து கொள்ளவும். ஓகே, உங்களால் இயன்ற அளவு முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களின் ஆசிகளை பெறவும். உங்களால் இயன்ற அளவு இல்லாதவர்களுக்கு தான தர்மம் கொடுத்து பின் முக்கியம் தர்ப்பணம் மிக நிறைவான சந்தோஷமாக எல்லாம் கொடுத்து அந்தணரிடம் ஆசீர்வாதம் பெற வேணும். அவர்கள் மிகவும் நிறைவாக சந்தோஷமாக ஆசீர்வதிப்பது முதல் முக்கியம். விலை குறைவான பொருட்களை அழுகின மரக்கறிகளை கொடுக்க கூடாது. உங்களிடம் வசதி இல்லாவிட்டால் பரவாயில்லை, ஒரு கோயிலுக்கு சென்று முன்னோர் பெயரில் ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு உங்களிடம் இருக்கும் பணத்தை தட்டில் வைத்து விட்டு வந்து சமைத்து ஒரு ஆளுக்காவது சாப்பாடு கொடுக்கலாம். உங்கள் அம்மா அப்பா தானே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். அவர்களை நினைத்து உன்னீர்கள் என்று சந்தோஷப்படுவார்கள். உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் என்றால் தெய்வங்களுக்கும் முதல் ஓடிவரும் தெய்வங்கள் அவர்கள்தான். எத்தனையோ குழந்தைகளும் பெரியவர்களும் தாய் தகப்பனை இழந்து திருப்பி பார்க்க முடியாம தவிக்கிறார்கள். தயவு செய்து அம்மா அப்பாவை உயிரோடு இருக்கும் போது உங்களால் இயன்ற அளவு பாருங்கள். உங்களை கும்பிட்டு கேட்கிறேன், பின் கவலைப்படாதீர்கள். ஓகே பாய், இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.
சீக்கிரம் சோத்த போட்டுனா சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு கிளம்புவோம்ல.
ம் ம் இந்த கறியை பூரா நல்லா சாப்பிட்டு கொடுக்கணும்னு எங்களுக்கு கவலை.
ஆ?
போய் கறி எடுத்துட்டு வா. கோ.
சரியான சோத்து சட்டியா இருப்பாங்க போல இருக்கு.
கோன்றே. ஆ, கோச்சுக்கிட்டு சாப்பிட.